1, 2, 3, 4, 4 chocolate. Hi
hi. இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல கொடியேத்துனாங்களே.
உங்க ஸ்கூல்ல மட்டுமா? எங்க ஸ்கூல்லையும் தான் ஏத்துனாங்க.
இங்க பாத்தியா, எங்க ஸ்கூல்ல சாக்லேட் தந்தாங்க.
டட்டடாங். பார்க்ல கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாமா?
சரி வா போலாம். வெண்பா மெடல் எல்லாம் வாங்கியிருக்கேன், என்ன காம்படிஷன்?
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல கொடியேத்தினாங்களா? கொடியேற்றி முடிச்சுட்டு எங்க மேம் சொன்னாங்க, யாரெல்லாம் சுதந்திர தினத்தை பத்தி சொல்ல வரீங்களா சொல்லுங்க, அவங்களுக்குலாம் ப்ரைஸ் கிடைக்கும். நீ மேம் மாதிரி நடிக்கிறியா?
சரி. சுதந்திரத்தை பத்தி பேசுறவங்க வந்து பேசுங்க.
மேம் நான் ஒரு கதை சொல்லட்டுமா?
சரி வாங்க.
ஒரு ஊர்ல ஒரு சர்க்கஸ் இருந்துச்சு. அந்த சர்க்கஸ்ல ஒரு யானை இருந்துச்சு. அந்த யானை ஃபுட்பால் விளையாடும், கிரிக்கெட் விளையாடும், எல்லாம் விளையாடும். அந்த சர்க்கஸ் முடிஞ்சோடனே அந்த சர்க்கஸ்காரங்க வீட்டில் அந்த யானையை கட்டி போட்டுருவாங்க. டெய்லியும் அவங்க டிவி பார்ப்பாங்க. ஒரு நாள் நைட்டு அவங்க டிஸ்கவரி சேனல் பார்த்தாங்க. பார்க்கும்போது அங்கே நல்லா காடு, நல்லா மலை. அந்த மலை காடுல அங்கே நிறைய யானை இருந்துச்சு. அந்த நிறைய யானையும் சுதந்திரமா விளையாண்டுட்டு இருந்துச்சு. இங்க இருக்கிற யானையை யோசிச்சுச்சு, நம்மளும் சுதந்திரமா இப்படி விளையாண்டுட்டு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுச்சா. சரின்னு சொல்லிட்டு அந்த சர்க்கஸ்காரங்க தூங்கிட்டு இருக்கும் போது இப்படி சங்கிலியை அத்துட்டு அந்த யானை காட்டுக்கு ஓடியே போயிடுச்சு. இப்போ அந்த யானை சுதந்திரமா இருக்கு. இந்த கதைக்கு தான் இந்த பிரைஸ்.
புறாக்கு சுதந்திரம் கொடுத்துடலாமா?
ம்.
ஏ, அங்க பாரு பூ. இந்த பூ எனக்கு இல்லை, யாருக்குன்னு தெரியுமா?
உனக்கு இல்லையா? அப்புறம் யாருக்கு?
எங்க வீட்டு பக்கத்துல சுதந்திரான்னு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்காவுக்கு பூனா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தான் அது. பாய்
பாய்.
சுதந்திரா அக்காக்கு எப்படி பூ கொடுக்கலாம்? ஆ, சுதந்திரா அக்காவுக்கு பிடிச்ச பூ வேணாம். கலெக்டருக்கு படிக்க ஆசைப்படும் சுதந்திர அக்காவுக்கு பிடிச்ச பூ. சரி.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், காதுலயே வாங்காம திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்க. இதுக்கு மேல பொட்ட புள்ள படிச்சு என்ன செய்ய போற? படிக்க வைக்கிற செலவுல ஏதாவது நகை நட்டு வாங்கினா உன்னை கரையத்துறதுக்கு அது உதவும். இந்த காலத்துல எவன் நகை நட்டு இல்லாம கட்டிக்கிறான்? இதுல படிச்சவன் படிக்காதவன் இருக்கிறவன் இல்லாதவன் ஒரு வித்தியாசம் கிடையாது. எல்லா பயலும் கேட்கத்தான் செய்யறான். ஒத்த பவுன் நகை கூட நான் வாங்க மாட்டேன்னு Facebookல வேணா ஸ்டேட்டஸ் போடுவான். ஆனா கல்யாணம்னு வந்தா நான் கேட்கல, எங்க அம்மா தான் கேட்டாங்க, எங்க அப்பா தான் கேட்டாங்கன்னு சொல்லுவான். ஒரு பைசா வரதட்சணை கூட இல்லாம எப்ப உங்க கல்யாணம் நடக்குதோ அப்பதான் நீங்க நினைச்சதெல்லாம் படிக்க முடியும். இருக்கிற துட்டை எல்லாம் செலவு பண்ணி செலவு பண்ணி படிக்க வச்சுட்டா உன்னை எப்படி கரையத்துறது? போதும் போதும், படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். சீக்கிரமா ஒரு நல்ல இடமா பார்ப்போம்.